மீன ராசி அன்பர்களுக்கான ஆடி மாச ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆடி மாசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். காரணம், மாதம் பிறக்கும் பொழுதே உங்களுக்கான கிரக நிலைகள் அற்புதமான இடத்தில் உங்களுக்கு அதிக பலன்களை தரக்கூடிய இடத்தில் தான் அமர்ந்திருக்கிறது. சில நேரங்களில் உங்களுக்கு இந்த மாதத்தில் நாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ, நல்ல விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்குதே அப்படின்ற எண்ணம் கூட தோன்றலாம். மாதத்தின் முதற் பகுதியில் சூரியனின் பெயர்ச்சி கடக ராசியில் 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் சூரியனால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். அதே சமயம் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் உங்களை ஒரு சாதாரண நிலைக்கு மேலே உள்ள ஒரு நிலையில் அமர்த்தி அழகு பார்ப்பார். காரணம், அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு சூரியனால் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான முடிவுகளை ஒரு விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அது மாதிரியே அப்படியே நடக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு புதன் பெயர்ச்சியால் அனுகூலமான பலன்களை அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமும் இதுதான். குருவின் பெயர்ச்சியை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் எந்த விதமான மிகப்பெரிய பலனையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. காரணம், குருவின் ஆதிக்கம் அப்படி இருக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் குருவிடமிருந்து மிகப்பெரிய பலனை கூட எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவின் சஞ்சாரத்தை பொறுத்து அந்த பலன்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக அருமையான பலன்களை தர காத்திருக்கிறது. அதே சமயம் சனி பெயர்ச்சியால் இருந்து சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகுவின் பெயர்ச்சி, ராகுவும் மிகப்பெரிய சாதகத்தை தான் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். அதே சமயம் கேது பல சந்தர்ப்பங்களில் நல்ல பலனை தரக்கூடிய இடத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவருக்கு சில வகையான நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்து தர வேண்டியது மிகப்பெரிய கடமையாக கூட இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி, பெற்றோர்களின் ஆதரவு, உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகள், இது எல்லாம் நன்றாக நடக்கும். சில நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் பலவீனமாக உங்களுக்கு தோன்றினாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாதீர்கள். காரணம், கைமீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. அதே நேரத்தில் நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சில சிக்கல்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் ஏற்றமும் இறக்கமுமான ஒரு நிலைதான் மாதம் முழுவதுமே இருக்கிறது. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். பெரும் பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் திருமணம் போன்ற மகிழ்ச்சிக்குரிய சில விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்து நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிற்பகுதியில் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு இது ஒரு முன்னோட்டமாக கூட இருக்கலாம். லாபம், பொருள்வரவு, அதே நேரத்தில் வந்த சுவடு தெரியாமல் செலவு, இது எல்லாம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படும். மாதத்தின் இரண்டாம் பகுதியில், அதாவது 15th, அந்த 15 தேதிக்கு பிறகு நீங்கள் வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே நேரத்தில் உடல் நலம், மனநலம் இரண்டையும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் மிக மிக அவசியம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.